பிரான்சில் தெற்கு பகுதியில் நேற்று ஏற்பட்ட பாரிய காட்டுத்தீ இன்றும் தீவிரமாக பரவி வருகிறது. அப்பகுதியில் உள்ள மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். நேற்று முன்தினம் 11வது பிராந்தியமான ஹோத் பகுதியில் தொடங்கிய காட்டுத்தீ இதுவரை 2000 ஹெக்டேயர்களுக்கும் அதிகமான பகுதி நாசமாக்கியுள்ளது. இதன் காரணமாக நார்போன் பகுதியில் சுமார் 2400 குடியிருப்பாளர்கள் மின்சாரம் இல்லாமல் உள்ளனர். நார்போன் மற்றும் அதை சுற்றியுள்ள பல பகுதிகளில் வசிப்பவர்கள் தீ கட்டுக்குள் வரும் வரை வீட்டிற்குள் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தீ ஏற்பட்ட பகுதியில் வசிப்பவர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். மேலும் தகவல் தேவைப்படும் பகுதியில் உள்ளவர்கள் உள்ளூர் மாகாணத்தால் அமைக்கப்பட்ட அவசர இலக்கமான 0970809040 என்ற எண்ணில் அழைக்கலாம். இதேவேளை மார்சே நகரை அண்மித்த பகுதியில் ஏற்பட்ட கடும் காட்டுத்தீயால் 15,000த்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் 220க்கும் அதிகமான வாகனங்களில் தீயில் சிக்கியுள்ளது. ரயில் மற்றும் விமான சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த தீப்பரவல் காரணமாக 110 பேர் லேசாக காயமடைந்துள்ளதுடன் உள்துறை அமைச்சர் புரூனோ ரெதாயோ தெரிவித்துள்ளார். தற்போது 200க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களின் உதவியுடன் 1000த்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்து வருகின்றனர்.